வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே 19ஆம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் 3ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல புதனாகப்பட்டவர் 25ஆம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த டயத்துல அதை ஒரு கவனத்தோட செயல்பட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவாங்க. நிறைய மறதி அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஏன் அவ்வளோ மறதி இருக்கு அப்படின்னா ரொம்ப டென்ஷன், ப்ரெஷரைஸ்டு ஒரு லைஃப் அப்படின்றது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதனால அந்த மறதின்றது இவர்களுக்கு ஒரு அழிக்க முடியாத ஒரு குணமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்டை 10 வாட்டி படிக்கணும். 10 வாட்டி படிச்சாதான் அட்லீஸ்ட் அதை ஒரு நம்மளால நல்லா எழுத முடியும் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் வரும். அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த மாணவ பருவங்கள்ல இருக்கக்கூடிய மறதி நிலை அப்படின்றது ஒரு மிகுந்த ஒரு சவாலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அதே சமயம் ஒரு வேலையில செய்யறாங்க அப்படின்னா இந்த மறதியினால எந்த வேலை எப்போ செஞ்சோம் அப்படின்றது இவர்களுக்கு ஞாபகம் இருக்காம அத மற்ற ஒரு சக ஊழியர்கள் அத ஒரு விஷயமா, அதாவது அதை அவங்களுக்கு ஒரு சாதகமாக பயன்படுத்தி உங்க மேல ஏதாவது ஒரு பழி சொல் போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால இந்த மறதினால பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு துன்பத்தை அனுபவிப்பவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள். இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில தான் சந்திரன் நீச்சமாகிறார். எப்படி சந்திரன் உச்சமாகும் போது அந்த தாயினுடைய பாசமோ அந்த தாயினுடைய அரவணைப்போ கிடைக்குமோ, அதே மாதிரி சந்திரன் நீச்சம் அடையும் போது தாயார்னால இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றது இருக்காது. அந்த சப்போர்ட் இல்லாத ஒரு பட்சத்துல ஒரு தனியாகவே அந்த வாழ்க்கையை எல்லாருக்கும் எல்லா இருந்தா கூட ஒரு தாய்ன்ற ஒரு பலம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு பலம் தான். அவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ அடுத்தபட்சம் அந்த தாயை நினைக்கும் போது அதுல வரக்கூடிய ஒரு தெம்பும் தைரியமும் பாத்தீங்கன்னா வேற யாருக்குமே வராது. ஆனால் அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுனால இவர்களுக்கு அந்த தாயினுடைய சப்போர்ட் இல்லாமலேயே அந்த வாழ்க்கையை கழிக்கும் போது ஒரு ஸ்டேஜ்ல ஒரு விரக்தி அப்படின்றது, ஒரு வெறுப்புத்தன்மை அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களோட பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு ரொம்ப கடிந்து பேசுவாங்க. ஒரு நல்ல ஒரு சாஃப்டா பேசணும் அப்படின்ற பழக்கம் இவர்களுக்கு இருக்காது. ரொம்ப அப்படி கடினமான ஒரு வார்த்தைகளை விடுவாங்க, தேவையில்லாம கோவப்படுறது, இதெல்லாமே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த ராசிக்கு உண்டான அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் இந்த காலகட்டம் உங்களுடைய ராசியின் மீதே பயணிச்சு வர்றதுனால 28ஆம் தேதி வர்றாரு அக்டோபர் மாசம். அதனால மாதம் தொடங்கின ஒரு 10 நாள்லயே உங்களுடைய ராசிநாதன் வர்றதுனால ஒரு நல்ல சேஞ்சஸ். இது நாள் வரைக்கும் வேலையில நிறைய அவமானங்களை, கஷ்டங்களை, வேலை இல்லாமல் சில வருமான தடைகளை எல்லாம் சந்தித்த இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய லைஃபே பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா அப்படியே மாறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருந்த அந்த குரு பகவானும் உச்சம் பெற்று 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால அந்த வருமான தடைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லிபரலா இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு உண்டான ஒரு நேரம். உயர் பதவிகள்லாம் போயிடுச்சே, எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு வர வேண்டிய ஒரு இன்கிரிமெண்ட்டும் கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் அதற்குண்டான ஒரு சாதக சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கு. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள், விசாகம் நட்சத்திர அன்பர்கள், அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள், கேட்டை நட்சத்திர அன்பர்கள், இந்த 3 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த ராசியில அந்த சந்திரன் நீச்சமாகிறதுனால பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கும். அதாவது மாதவிடாய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். ஆண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடிப்பழக்கம் அப்படின்றது அதுக்கு அடிமையாகி அந்த ஒரு போதைக்கு போகக்கூடிய, அதாவது அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த விருச்சிக ராசி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி அடையிறதுக்கு உங்களுடைய திசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க. எப்போ நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும் அதை பார்த்துக்கிட்டீங்கன்னாலே உங்க லைஃப்ல நீங்க வின் பண்ணக்கூடிய ஒரு நேரம் நெருங்கி வரக்கூடிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் நல்லா இருக்கிற பட்சத்துல இந்த டைம் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம்லாம் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கு உங்களுக்கு. அப்போ அதுலயுமே நீங்க பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா இந்த இரண்டு தொந்தரவுகளாக பெண்களாக இருக்கிறீங்கன்னா ஏதாவது உடல் தொந்தரவுகள், உடல் பலவீனங்களை இதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அடுத்து ஆண்களாக இருக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய ஒரு போதை பழக்கமாக இருக்கலாம், இல்ல ஆன்லைன்ல சில விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்து அதுல அடிமையாகி அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலைகளாக இருக்கலாம். இந்த மாதிரியாக இந்த பழக்கத்துல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை நீங்க முதல்ல செக் பண்ணிக்கலாம். அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு உயர்வுகள், நல்ல ஒரு அங்கீகாரங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் சம்பந்தப்பட்ட உயர்வுகளும் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியின் மீது பயணிக்க போறார். அந்த புதனாகப்பட்டவர் 25ஆம் தேதி அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசியின் மீது பயணிக்கிறதுனால தொழில் ரீதியான பயணங்கள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் போய் ஆர்டர்ஸ் பிடிச்சிட்டு வருவீங்க. நல்ல ஒரு சப்ளையர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. விலை குறைவான ஒரு சப்ளையர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த மாதிரிலாம் தொழில எப்படி எப்படிலாம் நீங்க லாபம் ஈட்டலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பத்தி நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு புதிதாக ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு கூட இந்த ஐப்பசி மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகம் நான் முன்னமே சொன்ன மாதிரி தசாபுத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு நல்லா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். கெடுதலான தசாபுத்திகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் மூலமாக சில ஏமாற்றங்கள், தேவையில்லாத உடல் தொந்தரவுகள், சரியான தேவையில்லாத ஒரு விபத்துக்கள்ல போய் மாட்டிக்கிட்டு நீங்க தேவையில்லாம சங்கடப்படுறது, இதெல்லாம் கெடுதலான திசாபுத்திகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனால இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் உங்களுக்கு கெடுதலான திசாபுத்தி இன்னும் மேலும் பலம் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக அந்த ராகுவை பாக்குறதுனால உங்களுக்கு தான் முதல்ல ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல பிரியணும் அப்படின்ற ஒரு முடிவு மட்டும் எடுக்காதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா அதனால மிகப்பெரிய தேவையில்லாத தொந்தரவுகளை நீங்க அனுபவிக்கக்கூடிய அந்த கெடுதலான திசாபுத்தி கொடுத்துடும். அதாவது அந்த உங்களுடைய பணம் எல்லாமே இழக்கக்கூடிய ஒரு நேரத்துல அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு தேவையில்லாத இழப்புகளை கொடுக்கும். அதனாலதான் சொல்றோம், அது பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.